என்ன கொடுமை சரவணன் இது, என்ன கொடுமை சரவணன். சரவணன் ECR சரவணன், அவரை பற்றி தான் எக்ஸ்க்ளூசிவ். என்ன கொடுமை சரவணன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, தாடி வச்சுக்கிட்டு அப்படி கெத்தா புசி கூடவே பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருப்பார். எப்படி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சின்னம்மா சசிகலா அவங்க பக்கத்தில் ஒரு கேரக்டர் அப்படின்ன மாதிரி இவர் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர். அவரை பற்றி நம்ம சவுக்கு சங்கர் அவரு கூட ஒரு மேட்டர் ரிவீல் பண்ணியிருப்பார். இது வரைக்கும் பேனருக்கு மட்டும் 40 லட்சம் வரைக்கும் செலவு பண்ணியிருப்பார். எதுக்காக செலவு பண்ணணும், என்ன அவசியம்? எம்எல்ஏ சீட்டு அதுவும் பண்ணலாம், அவ்வளோதான். அதாவது இந்த ECR சரவணன் எப்படின்னா எந்த பொறுப்புலையும் இல்லாமலே விஜய்ன்ற ஒரு பிராண்ட் மூஞ்ச வச்சே செட்டில்டு பயங்கரமான சேட்டையெல்லாம் செஞ்சுருக்காப்புல. அதை நம்ம வந்து நிறைய சொல்லலாம். ஃபஸ்ட்டு அவருடைய கடந்து வந்த பாதை இருக்குல்ல, போராளியோட கடந்து வந்த பாதை, அதை நம்ம சொல்லி ஆகணும். இவரோட வந்து வந்து இந்த பிராண்ட் முகத்தை வச்சு நான் விஜயோட க்ளோஸ், ஏய் vijay தெரியல என்கிட்ட கேட்டு தான் முடிவு பண்ணுவார், ஏய் vijay தெரியல தும்பல் வரும், ECR சரவணன் தும்பிடுவா அப்படின்னு கேட்டு தான்ப்பா தும்புவார். அந்த மாதிரி நானும் அவரும் அவ்வளோ க்ளோஸு அப்படின்லாம் பேசி கீசி, சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், பேசி கீசி வெரி க்ளோஸில் வண்டியை ஓட்டி நல்லா கட்ட பஞ்சாயத்து பண்ணி, ஏய் நானும் அவர் க்ளோஸு, என்ன பதவி வேணும், பகுதி, வட்டம், ஒன்றியம், நகரம், கிளை, what you want I will give அப்படின்னு ஒரு டீலிங் எல்லாம் போட்டு, அப்போ அவன் என்ன பண்ணிடுவான்னா ஒரு வெள்ளை சட்டையை போட்டு பதவி வாங்கிட்டேன், இங்கே பாரு நகரம், வட்டம், மாவட்டம்னு இப்படி போட்டு அப்படி போகிற மாதிரி செட்டப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சரி, இவர் மொத மொத அதிமுக கவுன்சிலர் MC முனுசாமிக்கு தேர்தல் வேலை பார்த்து லம்பா ஒரு அமௌண்ட்டு இதில் இப்படி இருந்துச்சுன்னா இந்த கையில் எண்ணுவேன், இப்படி வாங்கி வச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் 2019 நடந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் திருப்போரூர் திமுக எம்எல்ஏ இதயவர்மனை ஆதரித்து பிரச்சாரம் பண்ணி, அப்போ மாட்டிக்கிச்சு கையில், அப்போ அந்த மாதிரி ஒரு வேலையெல்லாம் பார்த்துருக்காரு. அடுத்ததா 2021 தேர்தலில் இப்போ இருக்க திமுக எம்எல்ஏவான எம்எஸ்ஏ அரவிந்த் ரமேஷுக்கா வந்து மறைமுகமாக பிரச்சாரம்லாம் பண்ணி அப்படி இப்படின்னு மறுபடியும் ஏதோ உறுத்துது கையில் வாங்கிட்டார். அதுக்கப்புறமா அதுக்கும் ஒரு தொகையெல்லாம் அப்பா அந்த எம்எல்ஏ கிட்ட வாங்கிட்டு போயிட்டார். ஓகே, அதுக்கப்புறமா அந்த நேரத்தில் வந்து தாமோ அன்பரசன் இருக்கார் இல்லையா, அவருடைய பிரச்சார வாகனத்திலே ஏறி, அதாவது மறைமுகமாக மீன்ஸ் இந்த மாதிரி வாகனத்திலே ஏறி பிரச்சாரம் செய்து ஜெயிக்க வைத்தவர் இவர். ஓகேவா, மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவர், 20 வருஷம் போஸ்ட் யூஸ்லாம் வந்தவர். ஓகேவா, அடுத்ததா நாம வந்து sengottaiyan வந்த உடனே அடுத்து என்ன செஞ்சாரு, அம்மா அந்த சமாதியில் போய் ஒப்பாரி வச்சு அழுதவர். இப்படி என்ன வேணாலும் செய்யக்கூடியவர், பெரிய லாபி. அந்த ECR முழுக்க பேனர் படம், அந்த இது vijay வெளியில் வந்தால் அப்படியே பேனரை பார்த்துடணும், டக்குன்னு பார்த்தாலே ECR saravanan தெரியணும். அப்படி ஒரு எந்த பக்கம் திரும்பினாலும் பேனர்களாக வச்சு ஒரு மாய வித்தை காட்டக்கூடிய நபர் தான் இவர். சரி, அடுத்ததாக இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்துக்கு வருவோம். அது என்ன அப்படின்னா, தவெக கட்சிக்குள்ள 5 மாஃபியா இருக்கான், 5 கேங் இருக்கான். 5 கேங்கில் யார் யார் அப்படின்னு நமக்கு வந்து அவர் டீட்டெயிலோடு அனுப்பியிருக்காரு. ஃபஸ்ட்டு ஜான் அணி. இந்த ஜான் அணி கீழே யார் யார் இருக்காங்க அப்படின்றத நம்ம புட்சட்னி அவர், அப்புறம் ட்விட்டர் ராம்குமார், இந்த வடமாநிலத்துக்காரர், அவங்க ஒய்ஃபெல்லாம் சௌராஷ்டிரா, அவர் வடமாநிலத்துக்காரர் ராம்குமார், அப்புறம் வீர விக்னேஷ், இவங்க எல்லாருமே ஜானுடைய டீமில் வந்து செயல்படக்கூடிய நபர்கள். புசி அணியில் மணியும் ரமேஷும். எங்கள் தலைவர் நடந்தா புலி, உக்காந்தா சிங்கம், கக்கூஸ் போன சாரி, அந்த மாதிரி 2 பேர். யார்? மணினா loyola mani, ரமேஷ். பட்டிமன்றம்லாம் போய் மொக்க வாங்கிட்டு வருவாங்கல்ல அவங்க. அது அடுத்த ஆதவணியில் 2 மிகப்பெரிய மாஃபியாஸ் இருக்காங்க. அவங்க யார் தெரியுமா? நிர்மல் அண்டு அத்தை. இவங்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா குட்டையை குழப்புற வேலையை மட்டுமே பண்ணுவாங்க. இந்த புசி டீமுக்கும் ஆதவ் டீமுக்கும் குட்டையை குழப்புற வேலையவே பண்ணுவாங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், nanjil sampath கட்சிக்குள்ளே வந்த உடனே, இந்த கட்சிக்குள்ளே வந்த உடனே சோனியா அருண் வந்து ஒரு போஸ்ட் போடுறாங்க. என்ன போஸ்ட் போடுறாங்கன்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி தானே இவர் வந்து டெபுட்டி சிஎம்முக்கு வாழ்த்து சொன்னாருன்னு இந்த எமோஜி, அதாவது சீண்டி சுண்டி சீண்டி விடுறது. ஏன் காளியம்மாள் இன்னைக்கு வரைக்கும் சேர்க்கல, நாஞ்சில் சம்பத்தெல்லாம் சேர்க்குறீங்க அப்படின்னு சீண்டி விடுற வேலையெல்லாம் நடுவில் வந்து செய்யக்கூடிய வேலையெல்லாம் இந்த ஆதவ் டீம் வந்து பண்ணுவாங்க. அடுத்து அருண்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவருக்கும் யாராவது இருக்கணும்ல, அவர் கொங்கு பெல்ட்டில் இருக்கிற சில ஆளுங்க எல்லாத்தையும் லாபிஸ்குள்ளே தனியாக பிடிச்சி வச்சுருக்காங்க. நீ சொல்கிற கணக்குப்படி பார்த்தா 4 மாஃபியா தானே இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அஞ்சாவதாக இப்போ வந்திருக்கு செங்ஸ் மாஃபியா. அது தனி ரூட்டுங்க, தனி ரூட்டு. அந்த செங்ஸ் மாஃபியா இருக்குல்ல, அதை யாராலையும் கட்டுப்படுத்தவே முடியாது. தனி ரூட்டு. திடீர்னு சீரியல் ஆக்டர் உள்ள போது தனியாக அங்கே வண்டி எடுத்துகிட்டு போது அம்மா சிலைக்கு மாலை, அம்மா சிலைக்கு வீட்டு ஃபோட்டோ, அம்மா அம்மா அம்மம்மா அம்மா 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 அம்மம்மா அம்மான்னு அப்படியே ஃபுல்லாக போட்டுக்கிட்டு என்னென்ன சேட்டையெல்லாம் செய்ய முடியுமோ தனி மாஃபியா, யாருக்கும் கட்டுப்பட முடியாது. அங்கே கட்டுப்பட முடியாதுன்னு இல்லை, அங்கே சொல்லவே முடியாது. இங்கேருந்து ஜான் டீமோ இல்லை ஆதவ் டீமோ இல்லை யாருமே சொல்ல முடியாது. அம்மா ஃபோட்டோ எடுத்துருங்க அப்படின்னு சொல்லக்கூட முடியாது. சொன்னால் அம்மா ஃபோட்டோ அப்படின்னு இவர் கத்துவார். உடனே அம்மா ஃபோட்டோ அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. அதனால அது ஒரு பெரிய டீம். அது பெரிய பட ஃபீல்டு ஒர்க்கில் இருக்க ஒரு ஆள் மொத மொத இந்த கட்சிக்குள்ளே வந்திருக்காருல்ல, அதனால இவரோட வாய்ஸ் கொஞ்சம் ரைஸாக இருக்குது இந்த நேரத்தில். அதனால் அவங்க அந்த அம்மா ஃபோட்டோ கொஞ்சம் உறுத்துற மாதிரி வெளியிலெல்லாம் தப்பாக பேசுகிறாங்க, எங்களுக்கு ஒன்றும் இல்லை, வெளியில் கிண்டல் பண்ணுறாங்க, வெளியில கிண்டல் பண்ணுறாங்களா, அதுக்கு எடுக்கணுமா அப்படின்னு இவர் கத்துவார். இல்லை இல்லை இல்லை, சும்மா கோவப்படாதீங்க, முகம் சிவக்குது பாருங்க, கண்ணு சிவக்குது பாருங்க, வைங்க, என்ன குழந்தை மாதிரின்னு இவங்க அந்த மாதிரி டீலிங் தான் நடக்குது. இதில் என்ன ஒரு மேட்ரு அப்படின்னா, sengottaiyan யார் உள்ளே கொண்டு வந்தா? நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு டைட்டில் போட்டல, தவெகவை யார் வச்சிருக்கா, அந்த மாதிரி sengottaiyan யார் உள்ளே கொண்டு வந்தான்ற சண்டை. ஒரு பக்கம் சிடிஆர், நான் தான்யா கொண்டு வந்தேன், நான் அதிமுகவில் இருந்தேன், அப்போ அவர் எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு, அது இல்லாமல் கொங்கு தானே, நான் தான்யா கொண்டு வந்தேன், பேசுனா உடனே வந்துட்டாரியா, எனக்கு அவருக்கு அவ்வளோ மரியாதை, நான் தான்யா கொண்டு வந்தேன் அப்படின்னு அவர் ஒரு உருட்டு. ரெண்டாவதா ஆதவ், நான் விசிகாவில் இருக்கும் போதே அங்கே ஒரு அமைச்சராக இருந்தார், விளையாட்டு சார்ந்த அவர்கிட்ட போய் பார்ப்பேன், அப்போ அவருக்கு எனக்கு ஒரு நல்ல நெருக்கம், அவர் ஒரு பெரிய புரட்சியாளர், அவர் ஒரு பெரிய மாவோ, அதனால நான் அவரை போய் பார்த்தேன், அவர் வந்தார், இன்னைக்கு நான் கூப்பிட்டேன் வந்துருங்கன்னா உடனே வந்துட்டாருன்னு ஆதவ் ஒரு உருட்டு செட்டப் பண்ண அந்த ஒரு பெரிய இன்டர்வியூ, ஒரு பெரிய பிரபலமான ஒரு சேனலில் ஒரு இன்டர்வியூ, அதில் ரொம்ப சாஃப்டான கொஷின்ஸ், அடித்து அடிக்காத மாதிரியான கொஷின்ஸ் எல்லாம் கேட்க வச்சு இவர் பதிலை சொல்லி அதில் நான் தான் sengottaiyan கூட்டு வந்தேன் அப்படின்னு ஒரு பதிவை பண்ணி விட்டுருவார். இது ஒரு மாஃபியா. ஆனால் உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அப்படின்னா, உள்ளே கூட்டு வந்தது ஜான். ஜான்னா நைட்டோட நைட்டாக ஃபோனெல்லாம் பேசி டீலிங் பண்ணி நான் அதெல்லாம் பண்ணி கட்டளை ஜான் ஆதவுக்கு கட்டளையிட்டு அவர் வெளியே அனுப்பாதீங்க, உங்கள் ரெசார்ட்டில் வைங்கன்னு உட்கார வச்சது, எல்லா வேலையும் பார்த்தது ஜான், முழுக்க முழுக்க ஜான். அப்போ புசி பண்ணலையானா புசிக்கு sengottaiyan ஒருத்தர் அரசியலில் இருக்காருன்னே தெரியாது, அப்படியான ஒரு ஆள். அதனால அவர் இந்த லைனுக்குள்ளே வரக்கூடாது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். மெயின் மேட்டர்னு ஒன்று இருக்குது. தம்பியில் சிடிஆருடைய ஒரு இன்டர்வியூவில் ஒரு கேள்வி வருது, அம்மா ஃபோட்டோவை நீங்கள் இன்னும் வச்சுருக்கீங்களே, அது எப்படி, அது என்ன அப்படின்னா, அதுக்கு அவர் பதில், அவர் 52 வருஷம் அந்த கட்சியில் இருந்தார்ல, அதனால அவர் வந்து அந்த ஃபோட்டோவை அவர் வச்சுக்கலாம், அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். என்னங்கடா இது, என்னங்க இது தனிப்பட்ட விருப்பம்? நம்ம பழமே திரும்ப திரும்ப இதை சொல்லி சொல்லி அவங்களுக்கு ஆழமாக பதிய வைக்க வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, திமுகவில் ஒரு ஆள் போய் சேர்றாரு, இதே மாதிரி முதிர்ச்சியான ஒரு அதிமுக ஆள் போகும்போது ஜெயலலிதா ஃபோட்டோவை எம்ஜிஆர் ஃபோட்டோவை வச்சுட்டு போவாரா? வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது. சரி, அதை விடுங்க. இதே தவெகவுக்கே வருவோம். 50 வருஷமாக திமுகவில் இருக்க ஒரு ஆள் கலைஞர் ஃபோட்டோவோட வந்தால் நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? இல்லை முதலமைச்சருடைய ஃபோட்டோ வச்சுட்டு வந்தால் ஏற்றுக்குவீங்களா? நீங்கள் எல்லோரும் மறுநாள் சமாதிக்கு போவீங்களா? தனிப்பட்ட விருப்பம்னு வச்சுட்டிங்கன்னா அங்கே அது இங்கேயும் பொருந்தும்ல. சரி, அது கூட விடுவோம். காந்தியை சுட்டு கொன்ற கோட்சே தான் என்னுடைய ரோல் மாடல். பிறந்ததுலேருந்து நான் RSS உடைய பயிற்சி பள்ளியில் தான் படித்தேன், அங்கே தான் வளர்ந்தேன், அங்கேயே தான் இருக்கேன், அங்கேருந்து நான் இப்போ வரேன். ஆனால் அவர் மாதிரி ஒரு தேசத்தை உருவாக்கணும் அப்படின்னு தான் என்னோட ஆசை. அதை நான் vijay கண்ணில் பார்க்குறேன். vijay நினச்சா இந்திராஷ்டிரமாக மாற்றிடுவார். அதனால் நான் அவரை பார்க்குறேன். கொஞ்ச நாளாக அவர் பாஜக அடிக்கல இருந்தாலும் நான் வந்து இப்படி வரேன், கோட்சே ஃபோட்டோ மட்டும் நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு வந்தால் நீங்கள் ஏற்றுக்குவீங்களா?
அப்போது சரி, நீ அவ்வளோலாம் பேச வேணாம், நான் மோடி தான் என்னுடைய ரோல் மாடல், மோடி ஒரு மிக சிறந்த மனிதர், இந்தியாவின் பிரதமர், அவரோட ஃபோட்டோவோட ஒருத்தர் வந்தால் ஏற்றுக்குவீங்களா? அமித்ஷாவோட ஃபோட்டோ வச்சோட ஏற்றுவீங்களா? இப்படிலாம் கேட்க தோணும். சரி, இதெல்லாம் நீ ரொம்ப பேசாதப்பா, இவங்கெல்லாம் எங்கள் லிஸ்ட்லேயே இல்லைப்பா, எங்கள் அரசியல் எதிரி கொள்கை எதிரி வேறப்பா, இதெல்லாம் சொல்கிறப்பா, மற்றபடி வேறு யார் அவங்க தனிப்பட்ட விருப்பத்தில் இருந்து அவங்க ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தால் ஏற்றுப்போம்ப்பா. சரி, நம்ம அப்போ சரத்குமாருக்கு வருவோம். சரத்குமாருடைய லட்சியம் என்ன? அவங்களுடைய மாமியார் தம்பி நீ எப்படியாவது முதலமைச்சர் ஆயிருப்பான்னு சொன்னாங்க. அவங்களுடைய லட்சியத்தை கூட அவரால் நிறைவேற்ற முடியாமல் கட்சியை கலைச்சிட்டாரு. நாளைக்கு அவங்க மாமியாரோட ஃபோட்டோவோட வந்து தவெகவில் இணைஞ்சா, நான் ஒருமை இல்லாமல் பேசலை, அவருடைய லட்சியம் அவராக மேடையில் சொன்னது தான் சொல்கிறேன். சரத்குமார் மாமியாரோட ஃபோட்டோவோட அவர் கட்சிக்குள்ளே வந்தால் நீங்கள் சேர்த்துக்குவீங்களா? நாளைக்கு அதே கட்சியை கலைச்சிட்டு அங்கேருந்து தூக்கிட்டு வந்து உங்கள் கட்சியில் சேர்த்தா ஃபோட்டோ மட்டும் நாங்கள் வச்சுக்கிறோம் அப்படின்னு வந்தால் சேர்த்துப்பீங்களா? அப்போ இப்படி எல்லாம் நம்ம கேள்வி கேட்குறோம்ல, இவங்களுக்கு பதிலே கிடையாது. அதான் சொன்னது தான். இங்கேருந்து தவெக தலைமையிலிருந்து அண்ணே கேவலப்படுத்துகிறாங்கண்ணே, ஃபோட்டோவை எடுத்து தொலைங்கண்ணே, அண்ணே எடுங்கண்ணேன்னா அவர் ஐயோ கோவப்படாதீங்க, சும்மா சொன்ன சும்மா சொன்ன அப்படின்னு ஓடிடுவாங்க. அந்த அளவுக்கு தான் அந்த இடத்துல இருக்குது. ஏன் sengottaiyan ஃபோட்டோ ஜெயலலிதா ஃபோட்டோ வச்சே இருக்கணும்? ஏன் வச்சே இருக்கணும் அப்படின்னா, அவரால் நான் தாங்க sengottaiyan எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னா பின்னாடி அதிமுக வந்துடுவாங்க. ஏய் ரெட்டையில அம்மாவா sengottaiyan சொல்லு அப்படின்னா அம்மா அப்படின்னு அவங்க அங்கே போயிடும். அதனால அம்மா நான் தாம்மா, அம்மா நான் தாம்மா sengottaiyan, இங்கே பாருங்க அம்மா நான் தான் உண்மையிலேயே வச்சிருக்கேன்னு தான் இவர் போய் ஓட்டு கேட்கணும். அம்மா நான் விஜயை வச்சிருக்கேம்மா, விஜய் தாம்மா இனிமேல் என் தலைவர் ஓட்டு போட்டுருமானா ஓட்டு போட மாட்டாங்க செங்கோ. அதனால ஜெயலலிதா ஃபோட்டோ வச்சாதான் அவருக்கு அங்கே பப்பு வேகும். அதனால் இவர் இங்கே இருந்தால் தான் இவங்க பப்பு வேகும். அதனால வேற வழி இல்லாமல் கொள்கையாவது கிள்கையாவது தூக்கி எறிடா அப்படின்னு வச்சு வண்டியை வந்து மேனேஜ் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு ஒரு கூட்டம் நடக்க போகுது. அந்த கூட்டத்தில் இவங்க யாரை எதிர்த்து பேச போகிறாங்க? பாண்டிச்சேரியில் கூட்டம். பாண்டிச்சேரியில் திமுக ரூலிங் பார்ட்டியா? இல்லை. ரூலிங் பார்ட்டி யார்? ரங்கசாமி. ரங்கசாமி எதிர்த்து பேச முடியுமா? பேச முடியுமானா புசியும் க்ளோஸு, பேச முடியாது. சரி, அங்கே அதிகமாக நமச்சிவாயமா அவர் தான் ரோலிங் அதிகமாக இருக்காருன்னு வருது. சரி, அங்கே போய் பாஜக எதிர்த்து பேச முடியுமா? என்ன பேசுவாருன்றதான் செம கண்டென்ட்டு. சில விஷயங்கள்லாம் நமக்கு கசிஞ்சிருக்கு, எழுதி கொடுத்தவங்களாம் நமக்கு வந்து சொல்லியிருக்கிறான். அதிலிருந்து நம்ம வந்து நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.